சர்க்குருவே சரணம்.
சரணம்.
வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan செல்வி, தேனியிலிருந்து Bala's Aanmeegaத்திற்காக. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள், அமாவாசை. சரிங்களா? இந்த மாசி அமாவாசையில ஐயனுக்கான பூஜை நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம்னு சொல்லி வீட்டில எல்லாம் முடிவெடுத்தோம். வீட்டிலேயே பண்ணிடலான்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயனுடைய சிவராத்திரிக்கு நம்ம அங்கே போய் வந்தோம். சரிங்களா? போய் வந்து அதனுடைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். போயிட்டு பார்க்குறீங்க எல்லாரும். இது நம்மளுடைய அமாவாசை பூஜை. வாங்க, ஐயனுக்கு இன்னைக்கு பூஜையை ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? வாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
ஐயனுடைய இந்த அமாவாசை பூஜை வீட்டில் செய்யறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு பெரிய புண்ணியம், கொடுப்பினை, இதை பார்க்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
இதை பார்க்குற அனைவருக்கும் வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சந்தோஷமா எல்லாம் நல்லா மாறணும். அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா?
ஐயா சிரிச்சுக்கிட்டே இருக்கார்.
ஆமாம், ஐயா எப்பவையும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். நம்மளும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஐயாவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நம்மளும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே
சர்க்குருவே சரணம். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம். எனக்கு முதல்ல பாலாபிஷேகம் பண்ணிடுவோம். பாலாபிஷேகம் முடிஞ்சு ஒவ்வொரு அபிஷேகங்களாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாலாபிஷேகம் ஐயனுடைய மனசு குளிரணும், அவர் குளிர்ந்து நமக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களை ஐயன் கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் முதல்ல பாலாபிஷேகம். சர்க்குருவே சரணம்.
சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே
வாங்க பாலாபிஷேகம். ஐயனே போற்றி, ஞான வள்ளலை போற்றி, சர்க்குருவே போற்றி, கணக்கன் பதியே போற்றி, இறைவா எம்பெருமானே. நம்ம உங்க என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிற அத்தனை பேருக்கும் இன்னைக்கு வீட்டில் போய் எல்லாருக்குமே நல்லதாக பண்ணி கொடுங்க. உங்கள் கஷ்டங்களை போக்குங்க, வேகமாக கல்யாணங்களை கொடுங்க, பிள்ளைகளை கொடுங்க, ஊமையாக இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ வைங்க, நோய் நொடி இல்லாமல் இறைவா நல்ல விஷயங்களாக கொடுங்க. நீங்கள் வேண்ட ஒவ்வொன்றும் நான் ஐயன்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் நான் வேண்டாமல் இருந்தது இல்லை. சரிங்களா? ஐயன் சார் குரு ஞானவள்ளல், அவர் எப்பயுமே நமக்காக எல்லா விஷயங்களும் பண்ணவர். கண்டிப்பாக சர்க்குரு நமக்கு நல்லதே செய்வார். சரிங்களா?
குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கணக்கன் பதியே சரணம், சரணம், சரணம். ஐயனே சரணம், சரணம், சரணம். எல்லாரும் எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் நல்லபடியாகவே நடக்கும். நீங்கள் என்னென்ன எண்ணிய காரியங்கள் அத்தனையும் ஈடேறும். உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் தீரும். தயவு செஞ்சு நான் காட்டுற ஒவ்வொரு தீபாராதனையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும். அப்பா ஐயனை மனசார வேண்டி சரணாங்க, நல்லதே நடக்கும். சர்க்குருவே சரணம். திருமஞ்சனம் பூஜையில் இது ஒரு முக்கியமான இது திருமஞ்சனம். திருமஞ்சனம் ஐயனுக்கு. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
இறைவா எம்பெருமானே எல்லாரையும் காப்பாத்த ஐயா.
சர்க்குரு ஐயா எப்படிலாம் உங்களுக்கு வருவார், வீட்டுக்கு வருவார், எந்த கவலையும் படாதீங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, வருத்தத்தை பற்றி இந்த வட்ட பதிவு பண்ணீங்க. கருணை கூர்ந்து சொல்கிறேன், நிச்சயமாக ஐயன் வருவார், கவலை வேண்டாம். ஐயனுடைய கருணை நிச்சயம் உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், கணக்கன்பதியே சரணம். அவர் என்னைக்கும் தூங்க மாட்டாருங்க. நிச்சயமா நல்லது உங்களுக்குரிய விஷயங்களை செய்வார். கர்மாவை பொறுத்து நடக்குங்கிறன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். எங்க வீட்டில் அதான் சொல்லுவாங்க, கர்மா என்ன இருக்கோ அதுக்கு தகுந்து வரும்.
அது நடக்கும். போய் ஒரு வாரத்துலயே சரியாயிரணும், ஒரு மாசம் சரியாகணும்.
சரிங்களா?
அஞ்சு வாட்டி போயிருக்கேன், பத்து வாட்டி எண்ணுறாங்களே கோயிலுக்கு.
அது பண்ணவே கூடாது. எடுத்துக்கோங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க, நல்லபடியாக எடுத்துக்கோங்க. எண்ணியது எண்ணியபடி நடக்கட்டும். சர்க்குருவே சரணம். வாங்க மஞ்சள் மஞ்சள் அபிஷேகத்தை பார்த்துருவோம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சரணம், சர்க்குருவே சரணம், சரணம், சர்க்குருவே சரணம், சரணம்,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சர்க்குருவே சரணம். சர்க்குருவே எம்பெருமானே போற்றி, ஐயனே போற்றி, சர்க்குருவே போற்றி. தயவு செஞ்சு யாரெல்லாம் உங்ககிட்ட வேண்டி பிரார்த்தனை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லதே செய்யுங்க ஐயா. தயவு செஞ்சு எல்லாரும் மன வருத்தத்தில் இருக்கோம், அதனால் நீங்கள் நல்லதே பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சர்க்குருவே சரணம், கணக்கன்பதியே சரணம், சரணம் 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 சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பாருங்க ஐயன் முகத்தை பாருங்க, எவ்வளவு பளபளன்னு எப்படி இருக்காரு பாருங்க. சிரிக்கிறார்ல, சிரிக்காத அளவு கூட சிரிக்க வைப்பார் அவர். அதுதான் அவருடையது. எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம். இளநீ அபிஷேகம் ஐயனுக்கு, சரிங்களா? அங்கே எல்லாம் விஷயம் பண்ணிக்கிறோம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். சிரிக்கிறார்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். எடுத்துக்கோங்க.
ஒத்திக்கோங்க, எடுத்துக்கோங்க. எல்லாரும் எத்தி பெட்டிக்குங்க, கேட்க எல்லாம் எடுத்துக்கோங்க. எல்லா பாஷை இருக்கிறவங்களும் கேட்குறீங்க, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நல்லபடியாக நடக்கும்.
ஹிந்தியில சொல்லு, ஹிந்தியில.
குடும்பத்தில் அத்தனை விருட்சிகள் இருந்தாலும் எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். சரிங்களா? எந்த கவலையும் படாதீங்க. உங்களுடைய வேண்டுதல் அத்தனையும் நல்லது நடக்கும். சர்க்குருவே சரணம். வணக்கம். ஐயனுக்கு இன்னைக்கு அமாவாசைங்கிறதுனால திருநீர் அபிஷேகம் ரொம்ப அவருக்கு பிடிச்ச ஒன்று. துண்ணூறு எடுத்து பூசி விட்றா அப்படிம்பார். திருநீருக்கு துண்ணூறுன்னு சொல்லி நார்மலாக ஒரு சொலவடை உண்டு. நடப்பு வார்த்தைகளை துண்ணூறும்போம். அந்த திருநீர் துண்ணூறு அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் யாருக்காவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா, டேய் கோமணத்தை கட்டிட்டு உடம்பு பூரா திருநூறு பூசி நின்றுருவார். அப்போ யாருக்காவது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவர் வந்து அந்த திருநூறை எடுத்து கொடுத்து அவன் அவங்களுக்கு கொடுத்து விட்டோன்னே அவர் ரொம்ப அற்புதமான,
ஐயாவுக்கு திண்ணீர் பூசுறதுக்கு பத்து ஐம்பது பேர் நிற்கிறவாங்க சுத்தி. நான் நான் பூசுறது மல் கட்டுவாங்க.
நீ பூசுறேன் நான் பூசுறேன்னு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஐயனுக்கு திருநூறு பூசுவோம், அந்த திருநீர் அபிஷேகம் செய்வோம். ரொம்ப நல்ல விஷயங்களாக நடக்கும். சரிங்களா? திருநீர் எப்பவுமேவும் இது முடிஞ்ச உடனே நாளைக்கு திங்கக்கிழமை எப்படியாவது இமிடியேட்டாக நான் அனுப்புகிறவங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன். சரிங்களா? ரெண்டாவது இன்னொன்று, இந்த பூஜைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுற மக்களுக்கு உண்மையிலேயே எங்கள் சர்க்குரு மேலே சத்தியமாக சொல்கிறேன், அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். ஏன்னா லட்சக்கணக்கில் நமக்கு தேவையில்லைங்க, லட்சக்கணக்கில் தேவையே கிடையாது காசு. ஒரு இரநூறுபா சொல்லுங்க, ஒருத்தங்க இரநூறுவா எனக்கு இருக்கு அவ்வளோதான்றாங்க, சந்தோஷம். பூவை வாங்கி அவசியம் வாங்கி ஐயனுக்கு பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம். ஐயன் நம்மளை எல்லாரும் நல்லா பார்த்துக்குவார். இதைத்தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? வாங்க ஐயனுக்கு விபூதி அபிஷேகம். ஓகேங்களா? நாங்கள் எடுத்து நீங்கள் தான் முதல்ல போடணும். போன உடனே அப்படி தான் சொன்னேன் உங்களுக்கு நான். போடுங்க, உங்கள் மாமனாருக்கு போடுங்க, போடுங்க. சர்க்குருவே சரணம்னு சொல்லிட்டு போடுங்க.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சரணம்,
ம் சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், குருவே சரணம். உடம்புல பூசுங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். முத பூசுங்க, பிறகு எடுத்து வச்சுக்கிருவீங்க. அவர் கால் கையில் நல்லா பூசி விடுங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம். நடந்து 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 இந்த கால் நடந்துக்கிட்டே இருக்கும்.
பூசுங்க. அவர் நடந்துட்டே இருக்கிற கால் வலிக்கும், அதனால நல்லா பூசி விடுங்க. சர்க்குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர் சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
ஐயா கணக்கன்பதியே போற்றி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும் தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களால் என்ன எங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறோம், அவ்வளோதான். சரி, ஆ அப்படி பண்ணுங்க.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே.
எப்படி இருக்கே அது செய்யுங்க. ஆ இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம அந்த அன்னைக்கு போனதில் பண்ணும்போது அவருடைய நெஞ்சில் ராகுக்கு ஏதோ உருவாயிருந்துச்சு. இப்போ ஏதாவது நாங்கள் இதே தான் அன்னைக்கும் பண்ணோம். இப்போ ஏதாவது தெரியுதுங்களா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த கேலி கிண்டல் எல்லாம் விட்டுருங்க.
இன்னைக்கு பாருங்க, இது இன்னைக்கு இருக்கா? நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. லைவ்ல தான் நம்ம இதை ஃபுல்லாக தான் போட்டிருக்கேன், மேஜிக்கா பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, ஏதாவது தெரியுதா? அன்னைக்கு ஃபுல்லா எப்படி இருந்தது? நான் சொல்லல, அது கூட எங்க வீட்டுல பையன் சொன்னா, இன்னொருத்தவங்க சொன்னாங்க, ரெண்டு மூணு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்ல அதை கிளீன் பண்ணி ரவுண்ட் பண்ணி போடுற அளவுல அதை பண்ணியிருந்தாங்க ஐயனுக்கு. இப்ப இருக்காரா? இருக்கா? அவர் இருக்காரு எங்க அப்பா. இதுதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். வேணுமைங்கிறதுல இது பண்றதுல நாங்க இல்லைங்க, பெருமைக்கெல்லாம் பண்ணல. மனப்பூர்வமா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நம்ம பக்தர்களாகட்டும், ஐயனுடைய விரும்பிகளாகட்டும், அவங்களுக்காக இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சார் குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
சரணம். சத்குரு போற்றி.
ஞான வள்ளலே போற்றி, கணக்கன்பதியே போற்றி. இறைவா, எங்களுக்கு கொடுத்த பணியை நான் செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லை. ஆனால் உங்களையே உங்களை மாதிரியே நிறைய பேர் எங்களுக்கு சொல்றவங்க நிறைய இருக்காங்க. கவலைப்படாமல் உங்கள் வேலையை பாருங்க, அது நடக்கிறது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த விபூதி அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டு யாரெல்லாம் எங்ககிட்ட தங்களுடைய குறைகளையும் வேதனைகளையும் சொன்னார்களோ அவர்களுக்கு எல்லாம் ஓடோடி போய் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரியும் எங்களுக்கு. கண்டிப்பா அவர் ஓடோடி பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்போ பட்டுப்புளி பூச்சியாவோ வெட்டுக்கிளியாவோ பட்டாம்பூச்சி கண்டிப்பா வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்காரு. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வர்றாரு. இந்த பூஜையை நான் சர் அர்ப்பணிப்பது யாருக்குன்னா, முதல்ல எனக்கிட்ட சொன்னவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிற அன்பு சகோதரிகள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், சொந்தங்கள் அனைவருக்கும், வெளிநாட்டு சொந்தங்கள், உள்நாட்டுல எல்லாருமே சொல்றீங்க. அத்தனை எத்தனை பேர் என்கிட்ட கேட்டு சொன்னீங்களோ அத்தனை பேருக்கும் இன்னைக்கு ஐயனத்தை உங்க முன்னாடி நான் சமர்ப்பிக்கிறேன். ஐயனே, அத்தனை பேருடையும் எங்க ரெண்டு பேர் சார்பாக உங்க காலடியில வைக்கிறோம். அவங்களுக்கு ஓடோடி போய் நல்லது செய்யுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். சர்க்குருவே சரணம். எடுத்துக்கங்க, எல்லாரும் எடுத்துங்க. விபூதி அபிஷேகம் ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, அருமையா இருக்கு. உங்க குடும்பங்கள் எல்லாரும் நல்லதாவே நடக்கட்டும். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். எல்லா அன்னதானத்துக்கான பொருள் எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அதெல்லாம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணும். சரிங்களா? எல்லாருக்கும் சாப்பாடு அத்தனை பேருக்கும் பேக்கப் பண்ணுற வேலையை நம்ம சின்னவர் மதன்குமார் செஞ்சிட்ருக்காரு. எல்லாருக்கும் கொண்டு போய் அதை கொடுக்குறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு. சர்க்குருவே சரணம். வணக்கம் நண்பர்களே, சர்க்குருவே சரணம். நம்ம அந்த அன்னதானங்கள் எல்லாம் வண்டியில் எடுத்து வச்சுட்டு மக்கள் அந்த பா அப்பா அவி மக்கள் எங்கே இருக்காங்க, அந்த முடியாதவங்க எங்கே இருக்காங்க, பெரியவங்க எங்கே இருக்கான்னு பார்த்து கொண்டு போய் கொடுக்க போகிற மதிய சாப்பாடு. ஓகே, வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு பேசலாம். சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
வணக்கம் மக்களே, நம்ம பூஜைக்கு அலங்காரத்துக்கு வந்தாச்சு. ஐயனை பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. இன்னைக்கு நம்ம குடும்பமே ஃபுல்லாக குடும்பமே உட்காந்து இன்னைக்கு பூஜை அலங்காரம் பண்ணோம். ஐயனுக்கு இன்னைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம குடும்பமே உட்காந்து பண்ணணும். அதனால இவ்வளவு ரொம்ப அற்புதமா பாருங்க, ரொம்ப அழகா வந்திருக்கு, அருமையா வந்திருக்கு. ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த அற்புதமான நிகழ்வுக்கு எனக்கு புல்லரிக்குது. இந்த அற்புதமான நிகழ்வுக்கு எனக்கு பொருளுதவியும் மனசால வாயால சொல்லி உதவிகள் செய்த அத்துணை நண்பர்களுக்கும் மனமாற என்னுடைய பாலாசின் ஆன்மீகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம்.
சர்க்குருனுடைய இந்த பூஜையினுடைய அருள், இதனுடைய பக்தி, இதனுடைய ஒரு பவர்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த சக்தி உங்களை எல்லாருக்கும் வந்து சேரும், எல்லாருக்குமே வந்து சேரும். அதுல எந்த வித டவுட்டும் வேண்டாம், எல்லாருக்கும் வந்து சேரும். நிச்சயமாக பூஜை ஆரம்பிச்சிடலாங்களா? பூஜை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க எங்களுக்கு. கண்டிப்பா எங்களுக்கு தேவை என்னன்னா உங்களுடைய கருத்து தான் எங்களுக்கு தேவை. சரிங்களா? ஐயனுடைய பூஜை ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும். முதல்ல ஆஹ் பாத்தீங்களா, ரொம்ப அற்புதமான சகனம். கண்குள்ள ஐயா ஏத்து ஏத்துக்குங்க ஐயா. வெளி வான வேடிக்கையோட உங்களை தான் ஆரம்பிக்கிறோம். சர்க்குருவே சரணம். பாருங்க, நாங்க சொல்லவே இல்லை, அங்க வாடு வான வேடிக்கை வெடிச்சிட்டு இருக்கு.
குருவே
இதுதான் ஐயனுடைய கருணை, ஐயனுடைய இது வேண்டுதல் வேணுங்கிற அவரே செஞ்சுக்கிடுவார்னு சொல்லியிருக்கேன்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஞான வள்ளலே போற்றி, மதுரையம்பதியே போற்றி, கணக்கன்பதியே போற்றி, இடும்பன்பதியே போற்றி. ஐயனே எம்பெருமானே, நாங்க வேண்டதெல்லாம் என் மக்களுக்கு, என் குடும்பங்களுக்கெல்லாம் நீங்க வேண்டிக்கிறீங்க. என்னுடைய மக்கள், நம்ம மக்கள் அனைவருக்குமே நல்ல விதங்களை அருமையா கொடுக்கணும். அவங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இன்றோடு இருக்கக்கூடாது. சந்தோஷம், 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 அது ஒண்ணு மட்டும்தான் அவங்க குடும்பத்துல இருக்கணும் இல்லைங்களா? நம்ம கிட்ட எத்தனை பேர் சொல்றாங்க?
நிறைய பேர் சொல்கிறாங்க, டைமே இல்லை.
ம் சரி,
ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி கூட ஃபோன் பண்ணி எனக்கு அந்த பிரச்சனைனா எனக்கு இப்படி இருக்குன்னா அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க பிரச்சனை பூரா ஐயா தீர்த்து வைப்பாரு, அதுக்கு யாரும் கவலைப்படாதீங்க. நாங்கள் வேண்டது இப்போ எல்லாம் சர்க்குரு ஐயா என்கிட்ட சொல்கிறோம், பிரச்சனை பூரா தீர்த்து வைங்கன்னு சொல்கிறோம் நாங்கள் எல்லாரும். ஐயாவுக்கு தெரியும், ஆனால் செய்வார், கொஞ்சம் நிதானமாக, கொஞ்சம் நாளாகும்.
பொறுமை.
கவலைப்பட கவலைப்படாதீங்க, எல்லாரும் செய்வாங்க.
அவர் சொன்ன மாதிரி சூதானமா பொறுமையா வா சாமி, நிதானம் வேணும், கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறது தான். சார் குருவே சரணம். எடுத்துக்கோங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க. ஐயனுடைய அந்த தீபாராதனை எடுத்துக்கோங்க, ஒத்திக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அனைவருக்கும் ரொம்ப நல்ல விஷயங்களா நடக்கும். எந்த கவலையும் படாதீங்க, எல்லாம் நன்மையாவே இருக்கும். இந்த மூலை இருக்கவங்களும் எடுத்துக்கங்க, இந்த மூலை இருக்கவங்களும் எடுத்துக்கங்க, எடுத்துக்குங்க, எடுத்துக்கங்க. எல்லாருக்குமே ஐயனே எம்பெருமானே, உங்களுக்கு இப்போ பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும் போலயே தோணுது எங்களுக்கு எல்லாமே.
போற்றி போற்றி. அப்படிதான் ஆசை.
பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க.
மாசம் மாசம் பௌர்ணமி அமாவாசை
இப்படியே உங்க காலடியில உங்க காலடியில இதை பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிற சரணம் அடைஞ்சு இங்க பாருங்க ஐயனுடைய இது பாருங்க எப்படின்னு பாருங்க.
சரணம் அடைஞ்சிட்டு மல்லிகைப்பூ மாலை ஐயாவுக்கு போட்டிருக்கோம்.
இன்னைக்கு மல்லிகைப்பூ மாலை என்னங்களா ஸ்பெஷலா?
ம் மாமி ஐயாவுக்கு மல்லிகைப்பூ மாலை.
ஆமா, கட்டின நபர் ரொம்ப ஸ்பெஷல் இன்னைக்கு. ஆமா, சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயனுடைய இந்த ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும். ஐயனுடைய இந்த அற்புதமான பூஜையில கலந்துக்கிட்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஐயனோட அருள் கிடைக்கும். மீண்டும் ஐயனோட அற்புதமான ஒரு பதிவில், ஐயனுடைய அடுத்த நேரடி பூஜையோ பதிவோ எந்த இதுலையுமே அடுத்த பதிவில் நிச்சயம் Balakrishnan உங்களோடு சந்திப்பேன். தேனியிலிருந்து பாலா Bala's ஆன்மீகத்திற்காக.
செல்வி.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். அதனால வாங்க. ஓகே, இதோட பூஜை. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.